வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேங்க. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் T N P S C group two and group four படிக்கிறவங்களா இருந்தால் நம்மளுடைய மேக்ஸ் சிலபஸில் LCM HCFனு ஒரு பார்ட் இருக்கும், கரெக்டுங்களா? இந்த LCM HCF பொறுத்த வரைக்கும் குரூப் டூக்கு தனியாக தான் நீங்கள் படிக்கணும், குரூப் ஃபோருக்கு தனியாக தான் படிக்கணும். அதே சார் குரூப் டூக்கும் குரூப் ஃபோருக்கும் தனியாக படிக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க, அதில் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு LCM HCF அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அதில் மூன்று பிரிவுலாக நம்ம பிரிச்சுக்கலாம். அதில் ஃபஸ்ட்டு வந்து வகுப்படும் விதிகள், ரெண்டாவது வந்து ஃபார்முலாவை பேஸ் பண்ணது, மூணாவது இயற்கணிதத்தில் பேஸ் பண்ணி வரக்கூடிய சம். மூணு டைப்பில் தான் கொஷின்ஸ் கேட்குறாங்க, புரியுதுங்களா? இந்த மூணு டைப்பில் குரூப் டூ வந்து ஒரு டாப்பிக்கை ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, குரூப் ஃபோர் வேற ஒரு டாப்பிக்கை ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ அதை எல்லாத்தையுமே தெளிவாக உங்களுக்கு என்ன பண்ணியிருக்குன்னா, ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் குரூப் டூவில் மொத்தம் ஏழு எக் எக்ஸாம் கொஷின்ஸ் இருக்குது. அதை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி உங்களுக்கு pdf கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதிமூணு முதல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் குரூப் ஃபோரில் ஐந்து தேர்வுகள் நடந்திருக்குது. அதோட கொஷினும் அனலைஸ் பண்ணி உங்ககிட்ட கொடுக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு ஏழு எக்ஸாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இன்னைக்கு வரைக்கும் மூணு எக்ஸாம், மொத்தம் இருபத்தி ரெண்டு கொஷின் பேப்பரை அனலைஸ் பண்ணி உங்களுக்கு டீட்டெயிலாக ஒரு pdf ரெடி பண்ணி வந்திருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை group two and group four படிக்கிறவங்க கண்டிப்பாக பாருங்கள். எந்த டாபிக் உங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறான்னு தெளிவாக புரியும். முக்கியமாக இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஹால்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கலனா ஒன்றும் பிரச்சனை இல்லை, டிஸ்லைக் பண்ணிடலாம். நம்மளுடைய ஜிகே சிலபஸ் எடுத்தால் அதில் பத்தாவது யூனிட்டாக வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் சிலபஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் ரோமன் லெட்டர் ஒன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா LCM HCF டாபிக் இருக்கும், கரெக்டுங்களா? ஃபஸ்ட்டு சு சிம்பிளிஃபிகேஷன், அதுக்கப்புறம் விழுக்காடு, அதுக்கு அடுத்ததே பார்த்தீங்கன்னா மீப்பெரு பொது காரணி, மீச்சிறு பொது மடங்கு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? ஸோ இந்த டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நான் கொஷின்ஸ்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு அனலைஸ் காமிச்சிடுறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் பாருங்களேன், இதை பார்க்கும்போது எல்லாருமே குரூப் டூவும் குரூப் ஃபோரும் ஒரே மாதிரி தான் கேட்குறாங்கன்னு சொல்லுவீங்க. இப்போ நீங்களே பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒரு கேள்வி, ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் டூவில் நான் சொல்கிறேன் ஒரு கேள்வி, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு குரூப் டூவில் ரெண்டு கேள்வி, ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் டூவில் ரெண்டு கேள்வி, பதினேழு குரூப் டூவில் ஒரு கேள்வி, பதினெட்டு குரூப் டூவில் ரெண்டு கேள்வி, ஃபைனலாக பத்தொம்போது குரூப் டூக்கு ஒரு மாடல் கொஷின் விட்டுருந்தாங்க டிஎன்பிஎஸ்சியில், அதில் மூணு கேள்வி. அப்போது இதில் ரெகுலராக கொஷின்ஸ் கேட்குறாங்க, அது மட்டும் நமக்கு தெளிவாக புரியுது, கரெக்டாக? ஸோ இதை நான் அழிச்சிடுறேன். அப்போது குரூப் டூவை பொறுத்த வரைக்கும் நீங்களே பாருங்கள், மினிமம் ஒன்றில் இருந்து மேக்சிமம் மூணு கேள்வி வரைக்கும் கேட்டிருக்காங்க. ரெண்டு ரெண்டு கொஷின்ஸாக ஒரு நாலு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, ஒவ்வொரு கொஷினாக ஒரு மூணு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? ஸோ இப்போ நமக்கு ஒரு விஷயம் தெளிவாக புரியுது, குரூப் டூக்கு கண்டிப்பாக இதில் ஒன்று ரெண்டு இல்லை மூணு கொஷின் வரைக்கும் கேட்குறாங்க அப்படின்னு தெளிவாக புரிஞ்சுக்கிட்டேன். ஓகே, இப்போ அப்படியே கீழே வருவோம் குரூப் ஃபோருக்கு. குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் ஃபோரில் மூணு கேள்வி, பதினாலு குரூப் ஃபோரில் ஒன்று, பதினாறு குரூப் ஃபோரில் ஒன்று, பதினெட்டு குரூப் ஃபோரில் மூணு, அடேங்கப்பா, பத்தொம்போது குரூப் குரூப் ஃபோரில் ரெண்டு. ஸோ இதில் நீங்கள் பார்க்கும்போது பாருங்களேன், ரெண்டுக்கு மேலே வந்து பத்தொம்போதுலேயும் பதினெட்டுலேயும் பதிமூணுலேயும் ரெண்டுக்கு மேற்பட்ட கேள்விகள் கேட்டிருக்காங்க. ரெ மீதி ரெண்டு எக்ஸாமில் ஒவ்வொரு கேள்விகள் கேட்டிருக்காங்க. இப்போ இதுலேயும் நீங்கள் முடிவு பண்ணிடலாம், குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் ரெகுலராக கொஷின்ஸ் கேட்குறாங்க. இதுலேயும் ஒன்று ரெண்டு மூணு கொஷின் வரைக்கும் கேட்குறாங்க. கிட்டத்தட்ட குரூப் டூக்கும் குரூப் ஃபோருக்கும் கொஷினோட அளவுகள் ஒன்று தான், கரெக்டாக? ஏன்னா சில நேரத்தில் ஒன்று கேட்குறாங்க, சில நேரத்தில் ரெண்டு கேட்குறாங்க, சில நேரத்தில் மூணு கேட்குறாங்க. ஓகே, அப்போ இந்த கொஷினோட எண்ணிக்கையை பொறுத்த வரைக்கும் சேமாக தான் இருக்குது. ஓகே, அப்போ நம்ம கேட்குற விதமும் சேமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறது மிகப்பெரிய தவறு. சரி, அதில் வந்து பாருங்களேன், இப்போ தெளிவாக இந்த இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சுக்கும், சரிங்களா? ஸோ இப்போ tnpsc குரூப் டூ எடுத்துங்க. இப்போ நான் கொடுத்துக்கிற கொஷினுக்கான ஆன்சர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேங்க, அதை நடுவில் ஒரு வாட்டி சொல்லிவிடுவோம். இப்போ ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் குரூப் டூ எடுப்போம். இந்த குரூப் டூவை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் எப்படி கொஷின் கேட்டிருக்காங்கன்னா, நான் டேபிளே பிரிச்சுக்கேன், நல்லா கவனிங்க. வகுப்படும் த விதிகள் இல்லை தன்மை இல்லை வகுப்படும் விதி, ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஃபார்முலா பேஸ்டு, அதுக்கப்புறம் இயற்கணிதத்தை பேஸ் பண்ணி. சார் இந்த வகுப்படும் விதின்னா என்ன, ஃபார்முலா பேஸ்டுன்னா என்ன, அதுக்கப்புறம் இயற்கணிதம்னா என்ன, அதுக்கெல்லாம் நான் மாடல் கொஷின் ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை நான் எனக்கு ஷார்ட்கட்டில் சொல்கிறேன், பார்த்துக்கங்க, சரியா? சரி, முதல்ல இப்போதைக்கு டைட்டில் ஞாபகம் வச்சுங்க. இப்போ வகுப்படும் விதிகள் எடுத்தால் ப குரூப் டூவில் ஒன்று, பதினாலு குரூப் டூவில் ஒன்று, பதினஞ்சில் கேட்கல, சரிங்களா? அப்போ பதினாறு குரூப் டூவில் ஒன்று, பத்தொம்போது குரூப் டூவில் ஒன்று. ஸோ இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு எக்ஸாம் மூணு எக்ஸாமில் தான் கேட்கல, மீதி இருக்கிற நாலு எக்ஸாம்லேயும் வகுப்படும் விதியிலிருந்து கொஷின்ஸ் கேட்டுட்ருக்காங்க. இந்த வகுப்படும் விதியை பேஸ் பண்ணி இப்போ நடக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு எக்ஸாமில் நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க, பார்த்துக்கலாம். அந்த கொஷின் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். சரி, இப்போ ஓகேங்க. அப்போ வகுப்படும் விதியில் ஏழு எக்ஸாமில் நாலு கேட்டிருக்காங்க. ஓகே, அதுக்கப்புறம் ஃபார்முலா பேஸ்டுன்னு எடுத்தால் பதிமூணு குரூப் டூவில் கேட்கல, பதினாலு குரூப் டூவில் கேட்கல, இந்த ரெண்டு எக்ஸாமில் கேட்கல. ஆனால் மீதி இருக்கிற அனைத்து எக்ஸாம்லேயும் பதினஞ்சு குரூப் டூவில் ஒன்று, பதினாறு குரூப் டூவில் ஒன்று, பதினேழு குரூப் டூவில் ஒன்று, பதினெட்டு குரூப் டூவில் ஒன்று, பத்தொம்போது குரூப் டூவில் ஒன்று கண்டினியூவாக ஃபார்முலா பேஸ்டு கொஷின் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த LCM HCF பொறுத்த வரைக்கும் ஃபார்முலா பேஸ்டு ரெண்டே ரெண்டு ஃபார்முலா தான் இருக்குது. சரிங்களா? ஆனால் குரூப் டூவில் இதை கண்டினியூவாக கேட்குறாங்க. நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கங்க, புரியுதுங்களா? ரைட். அதுக்கு அடுத்தது இயற்கணிதத்தை பேஸ் பண்ண பார்க்கும்போது இயற்கணிதத்தில் அவ்வளோ இல்லை. இங்கே பாருங்கள், பதினஞ்சு குரூப் டூவில் ஒரு கொஷினும் பதினெட்டு குரூப் டூவில் ஒரு கொஷின்ஸ் தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ நான் இயற்கணிதத்தை பேஸ் பண்ணி சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ அதை பற்றி நான் காமிக்கிற பார்க்கும்போது கொஷின் தெளிவாக புரிஞ்சுப்பீங்க. இப்போ நல்லா கவனிங்களேன். இப்போ நான் வந்து குரூப் டூ படிக்கிறேன் சார். இப்போ நான் குரூப் டூ படிக்கிறேன்னா வகுப்படு விதியில் அதிக கேள்விகள் கேட்குறாங்க, அதே மாதிரி ஃபார்முலா பேஸ்டு அதிகமான கேள்விகள் கேட்குறாங்க அப்படின்னு தெளிவாக புரியுது. இதே இயற்கணிதத்தை கம்பேர் பண்ணும்போது ஃபார்முலா பேஸ்டு வர கொஷின் தான் அதிகமாகவே இருக்குது. கரெக்டாக? ஸோ இதை மட்டும் நல்லா பார்த்துக்குங்க. ஓகேவா? இப்போ குரூப் டூவோட ஸ்ட்ரக்சர் தெரிஞ்சுக்கிட்டேன். சரிங்களா? இந்த கொஷின் ஃபுல்லாக கீழே கொடுத்துருக்க pdf டவுன்லோட் பண்ணி பார்த்துங்க. சரி, குரூப் ஃபோருக்கு வருவோம். இப்போ குரூப் ஃபோர் பார்த்தீங்கன்னா கண்ணா முன்னான்னு இறச்சி வச்சிருக்காங்க. நீங்களே பாருங்களேன், வகுப்படும் தன்மை எடுத்தால் பதிமூணு குரூப் டூவில் ரெண்டு கேள்வி, அத்தோட கேட்கவே இல்லை. பத்தொம்போது குரூப் ஃபோரில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அஞ்சு கொஷின் பேப்பரில் ரெண்டு இடத்துல தான் கேட்டாங்க. சரி, ஓகே, இருக்கட்டும். அடுத்தது ஃபார்முலா பேஸ்டு பார்ப்போமே அப்படின்னு பார்க்கும்போது ஃபார்முலா பேஸ்டு பதிமூணு குரூப் குரூப் ஃபோரில் ஒன்றும், பதினாலு குரூப் ஃபோரில் ஒன்றும், பதினாறில் கேட்கல, பத்தொம்போதில் கேட்கல, பதிமூணு குரூப் ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு கேள்விகள் தேரியாகவும் கொடுத்துருப்பாங்க, ஃபார்முலாவும் தேரியாகவும் இருக்கும். சரிங்களா? ஸோ இதில் நீங்களாம் பாருங்களேன், ஃபார்முலா பேஸ்டும் ஒரு கண்டினியூட்டி இல்லை. கரெக்டாக அங்கங்கே கேட்குறாங்க. சரி, அதுக்கு அடுத்தபடியாக இயற்கணிதத்தை பேஸ் பண்ணி எடுப்போமே அப்படின்னு எடுக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோரில் ஒன்றும் பத்தொம்போது குரூப் ஃபோரில் ஒன்றும் கேட்டிருக்காங்க ஃபார்முலா பேஸ்டு. சரிங்களா? அப்போ நீங்களே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணீங்களேன், வகுபடும் தென் தன்மையிலையும் கண்டினியூட்டி இல்லை, ஃபார்முலா பேஸ்டும் கண்டினியூட்டி இல்லை, இயற்கணிதத்தை பேஸ் பண்ணி கண்டினியூட்டி இல்லை. ஆனால் இந்த டாப்பிக்லேருந்து கொஷின்ஸ் மட்டும் ரெகுலராக நீங்களே பாருங்கள். பதிமூணு குரூப் ஃபோரில் மூணு கேள்வி, பதினாலு குரூப் ஃபோரில் ஒன்று, பதினாறு குரூப் ஃபோரில் ஒன்று, பதினெட்டு குரூப் ஃபோரில் மூணு, பத்தொம்போது குரூப் ஃபோரில் ரெண்டு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரெகுலராக கொஷின்ஸ் வந்து குரூப் ஃபோர்னாவே LCM HCFல இருந்துட்டு தான் இருக்குது. ஆனால் இதை பர்டிகுலராக ஒரு டாப்பிக்கை பேஸ் பண்ணி கேட்குறாங்கன்னு சொல்ல முடியாது. அப்போ நான் எல்லாத்தையும் படிக்கணுமா சார்னு கேட்டால் இங்கே குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் பேசிக்கான கேள்விகள் பார்த்தாவே போதும். அது வகுபடும் தன்மையாக இருக்கட்டும், ஃபார்முலா பேஸ்டாக இருக்கட்டும், இயற்கணிதமாக இருக்கட்டும், ரொம்ப எளிமையாக தான் கேட்குறாங்க பேசிக்காக. சரிங்களா? ஆனால் இங்கே குரூப் டூவை பொறுத்த வரைக்கும் இங்கே ஃபார்முலா பேஸ்டு கொஞ்சம் ஹெவியாகவே யோசிக்கிற மாதிரி ரெண்டு மூணு ஸ்டெப்பு போடுற மாதிரியும் கேட்டிருக்காங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டான ப்ரூஃப் தோ கொடுத்துருக்கேன். சரிங்களா? அதில் நீங்களே பாருங்கள், வகுபடும் தன்மை அப்படின்னு டைட்டில் கொடுத்துட்டு அதில் நீங்களே பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் டூவில் கேட்டிருக்காங்க, பத்தொம்போது பதினாலு குரூப் டூவில் கேட்டிருக்காங்க அப்படின்னு எல்லா கொஷினுமே நான் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதை டவுன்லோட் பண்ணி பார்த்துங்க. நம்ம டெய்லியுமே சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் சோசியல் சயின்ஸ், இங்கே பாருங்களேன், சோசியல் சயின்ஸ்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இயற்கணிதத்துலேருந்து ஸோ இயற்கணிதம் டாபிக் கொடுத்துருப்பேன். அதில் என்னென்ன மாடலில் குரூப் ஃபோர்லேயும் குரூப் டூலேயும் கேட்குறாங்கன்னு லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். ஸோ சோசியல் சயின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வரலாறு, இந்திய தேசிய இயக்கம் யூனிட் எயிட்டுக்கு ரிலேட்டடாக ஐயாயிரம் கொஷின் டெஸ்ட்டாக வச்சுட்ருக்கோம். அதுக்கான லிங்க்கும் தமிழில் சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் மூணாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது கேள்விகள் ஆன்லைன் டெஸ்ட்டாக வச்சிட்ருக்கோம். அதற்கான டெஸ்ட்டும் கொடுத்துருக்கேன். நாளையோட tenth புக்கு ஃபினிஷ் ஆகிடும். இப்போ எழுதாதவங்க எழுதிக்கங்க. சரி, இப்போ அடிஷ்னலாக இங்கே பாருங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்த கேள்விகளில் மொத்தம் ஏழு எக்ஸாம் நடந்திருக்கு. ஏழு எக்ஸாம்லேயும் LCM HCF டாப்பிக்கில் நீங்களே கொஞ்சம் பாருங்கள். பதி பதிமூணாம் தேதி நடந்த எக்ஸாமில் ஆறு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று குரூப் ஒன்றில் ரெண்டு, ப பதினேழாம் தேதி நடந்த எக்ஸாமில் நாலு, பதினெட்டு நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நடந்த எக்ஸாமில் மூணு, பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நடந்த எக்ஸாமில் நாலு, ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எக்ஸாமில் ரெண்டு, ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எக்ஸாமில் மூணு, இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எக்ஸாமில் ரெண்டு கேள்வி வரைக்கும் கேட்டிருக்காங்க. அப்போ இதில் கண்டினியூட்டி நல்லா தெரியுது. நீங்களே கொஞ்சம் அப்படியே பாருங்க, ரெண்டுக்கு மேற்பட்ட கேள்விகள் கேட்குறாங்க. சில எக்ஸாமில் ஆறு கேள்வி வரைக்கும் கேட்டிருக்காங்க. இது கரண்ட் அஃபேர் மாதிரி வச்சுக்கலாம், ஏன்னா கரண்ட்ல இப்படி தான் போகுது. இன்னும் இன்னும் பாருங்க, இன்னும் அப்டேட் பண்ணிட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மூணு எக்ஸாம் நடந்திருக்கு. அந்த மூணு எக்ஸாம்லேயும் பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதி நடந்த ஒன்றாம் மாதம் தான் ஒன்றாம் மாதம் தான் இந்த மூணு எக்ஸாம் நடந்துச்சு. எட்டாம் தேதி நடந்த எக்ஸாமில் மூணு கேள்வி, பதினோராம் தேதி நடந்த எக்ஸாமில் ரெண்டு கேள்வி, இருபத்தி ரெண்டாம் தேதி நடந்த எக்ஸாமில் நாலு கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போ லேட்டஸ்ட் அப்டேட் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக LCM HCF டாப்பிக்கில் ரெண்டுலேருந்து ஆறு கேள்வி வரைக்கும் கேட்குறாங்கன்றத நமக்கு இங்கே தெளிவாக தெரியுது. இதே நம்ம group two and group four பார்க்கும்போது சில எக்ஸாமில் ஒரு கேள்வியும் கேட்டிருந்தாங்க, ரெண்டு கேள்வியும் கேட்டிருந்தாங்க. ஆனால் அதிகம் ரெண்டு கேள்வி தான் கேட்டிருந்தாங்க. அப்போ இதே கண்டினியூட்டி தான் இங்கேயும் தொடருது அப்படின்றது நமக்கு தெளிவாக தெரிய வருது. அதனால் LCM HCF டாபிக் படிச்சுன்னா மினிமம் ஒன்றுலேருந்து ரெண்டு கேள்வி கன்ஃபார்ம்னே சொல்லிடலாம். ஸோ அடுத்த கிளாஸ் நம்ம இந்த டாப்பிக்லேருந்து தான் எடுக்க போகிறோம். அதுவும் group two group four based based சரிங்களா? ஸோ மற்ற எக்ஸாமுக்கு அது கிளிக் ஆகாது. குரூப் டூக்கும் குரூப் ஃபோருக்கும் இவ்வளோ தான் லிமிட் அப்படின்ற மாதிரி தான் எடுத்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ அந்த கிளாஸில் என்னென்ன நடக்குதுன்றத நம்ம இன்னொரு வீடியோவில் டிஸ்கஷன் பண்ணிக்கலாம். இதுக்கான pdf லிங்க் நான் கொடுத்துட்றேன், அதில் டவுன்லோட் பண்ணி பார்த்துங்க. இதுக்கான ஆன்சர் கீயும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதில் போய் பார்த்துங்க. ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்தீங்கன்னா நம்ம டெய்லியுமே என்னென்ன டெஸ்ட் வைக்கிறோம் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருந்தோம். அப்படியே வரும்போது LCM HCF எப்படி படிக்கலாம் அப்படின்னு எழுதியிருப்பேன். LCM HCF எப்படி படிக்கலாம்னு எழுதியிருப்பேன். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் வரும். நம்ம வெப்சைட் வந்தோம்னே குரூப் டூ குரூப் ஃபோருக்கான சிலபஸ் தான் தெரியும். அப்படியே கீழே வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணிங்கன்னா டவுன்லோட் now அப்படின்னு காட்டும். அதை கிளிக் பண்ணால் போதும், ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ ஏதாச்சும் LCM HCF இல்லை இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க. ஸோ எல்லாரும் சேஃபாக வீட்டில் பத்திரமா இருங்க, டைமுக்கு சாப்பிடுங்க, ஹெல்த் நல்லா வச்சுங்க. Bye brother and sister.